Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு முக்கியமான குறிப்பு, அது என்னென்னா, முடி வந்து இப்போ எல்லாத்துக்குமே கொட்ட ஆரம்பிச்சிருதுல. இப்போ முடி கொட்டாமல் இருக்கணும், நல்லா நீளமாக சைனிங்காக வளர்கிறதுக்காகவும், தலையில் வந்து பொடுகு தொல்லை அதிகமாக இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கும், பேனு ஈறு அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்காகவும் ஒரு குறிப்பு சொல்ல போகிறேன். அதாவது ஒரு ஆயில் நான் ரெடி பண்ணி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய முடி வந்து பார்த்திங்கன்னா தெரியும், என் முடி எவ்வளோ கருப்பாக இருக்குது, நல்லா சைனிங்காக தான் இருக்கும், நல்லா நீளமாக தான் இருக்கும். இதுக்கு காரணம்னா நான் அந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுனால மட்டும்தாங்க. அந்த ஆயில் வந்து என்னென்னா ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியான மெத்தடு. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். என்னென்னா, செம்பருத்தி பூ இலை ரெண்டுமே எடுத்துக்கணுங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை இருக்குல்ல, அதை எடுத்துக்கணுங்க. அடுத்து என்னென்னா வெந்தயம், வெந்தயம் வந்து அதை எடுத்துக்கணும். இதை மூணு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து இந்த கருவேப்பிலை இருக்குல்ல அதையும் செம்பருத்தி இலை, அடுத்து செம்பருத்தி பூ, அதோட கொஞ்சம் மருதாணி மருதாணி எல்லாத்தையும் வந்து நிழல்லே காய போடணும். ஒரு ஒன் வீக் வந்து நிழல்லே காய போட்டோம்னா நல்லா அப்பளம் மாதிரி இப்படி எடுத்து இப்படி இது பண்ணோம்னா அப்படியே அப்பளம் மாதிரி கொட்டு முறிஞ்சிரும், அப்படியே அப்பளம் மாதிரி கொட்டை மாதிரி ஆகிப்போயிடும். அந்த அளவுக்கு நல்லா காய வச்சோம்னா நிழல்லே போட்டு காய வைக்கணும். அடுத்து என்ன பண்ணணும், வெந்தயம். வெந்தயத்தை வந்து நம்ம வந்து பவுட்ரு தான் பண்ண போகிறோம். அதனால வந்து வெந்தயத்தை ஊற வைக்கக்கூடாது, அதை வந்து அரைக்க முடியாதுல்ல, அதனால வந்து லைட்டாக வறுத்துக்கணும், வறுத்து வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா அந்த அரைச்சிருக்கோம்ல செ செம்பருத்தி பூ த இலை, அதை வந்து காய வச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து என்னென்னா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் மருதாணியும் அதே மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வெந்தயம், அதையும் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இது மூணையும் வந்து பவுட்ரு பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்மளுக்கு மூணுமே வந்து ஒரே மாதிரி அளவு வேணும்ல, ஒன்று நிறையா இருக்கும், ஒன்று கம்மியாக இருக்கும்ல. அதனால என்ன பண்ணால் ஏன் இப்போ ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளர் எடுத்துகிட்டு எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ம அதாவது மருதாணியும் கருவேப்பிலையும் சேர்ந்தது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, வெந்தயம் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, அந்த இது செம்பருத்தி இலை இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த பவுட்ரு அது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. மூணுமே வந்து ஒவ்வொரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து அரை லிட்ரு ஒரு லிட்ரு எண்ணெய் கூட வச்சுக்கோங்க. ஒரு லிட்ரு எண்ணெய் ஊற்றி அதை வந்து நல்லா காய வச்சுட்டு இந்த பவுட்ரு இருக்குல்ல, அந்த பவுட்ரை வந்து நல்லா கொட்டிடுங்க. கொட்டி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும்ல, அதனால் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அது நல்லா அந்த பொடி எல்லாமே வேகும். எண்ணெயில் வேக வேக என்னன்னா ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. அந்த ஸ்மெல்லு வர வர வந்து நம்மளுக்கே தெரியும் அந்த ஸ்மெல் வர்றது. நல்ல சூப்பரான ஸ்மெல் வருங்க. அடி பிடிக்காம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா டார்க் க்ரீன் ஆகும். க்ரீன் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, திரும்ப வந்து நம்ம அதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா அது எல்லாமே கீழே இறங்கி எண்ணெய் வந்து வந்து கருப்பு கலர் ஆயிருங்க. கருப்பு கலர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அதை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு வந்து நல்லா ஆறணும்ல, ஆற வச்சுட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி நம்ம எடுத்து வச்சு அந்த எண்ணெயை தேய்ச்சோம்னா கண்டிப்பாக உங்கள் முடி வந்து முடி கொட்டுறது நின்றும். பொடுகு தொல்லை சுத்தமாகவே இருக்காது. பேனு ஈறு அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம என்னதான் மெடிசன் போட்டாலுமே கண்ட்ரோல் ஆகாது. ஆனால் இதை போ போட்டு பாருங்கள், கண்டிப்பாக அப்படியே அத்து போயிடும். பேனு ஈறு எதுவுமே வராது. அதோடு என்னன்னா முடி வந்து நல்லா சைனிங்காக கருப்பாக நீளமாக நல்லா வளருங்க. சரிங்களா? அதுக்காக தான் இந்த டிப்ஸ் சொல்கிறேன். இந்த இதோட செய்முறை வந்து நான் இதில் கொடுக்குறேன். அப்படியே கண்டினியூவாக ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறது புரியும். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் டயத்தில் தாங்க. டெய்லியும் ஷார்ட்ஸு ஈவினிங் டயத்தில் போட்டுட்ருக்கேன். ஒரு நாள் விட்டு வந்து ஒரு நாள் லைவ் போட்டுட்ருக்கேங்க. சரிங்களா? எல்லாத்தையுமே பாருங்கள். இப்போ வந்து இந்த இது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இதோட நான் எப் அதோட செய்முறை வந்து நான் இது கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதோட கண்டினியூஷனாக கொடுத்துருக்கேன். கண்டினியூ பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சரிங்களா? Okay, thank you friends.
சரி, உன்னோட பிறந்த நாள் வருதுல்ல, அன்னைக்கு நிச்சயமா வாங்கி தரேன். என்ன? பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிட்டு.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, என் செல்ல அப்பா.
உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்குடா செல்லம். அதுவும் அந்த ஜன்னலை திறந்து பாரு.
ஹாய் குதிரை. அப்பா அப்பா தான். என் அப்பா மாதிரி உலகத்திலேயே கிடையாது. நான் இப்பவே அதோட விளையாடணும்.
இல்லடா கண்ணா, முதல்ல குளிச்சுட்டு அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு.
செம்பருத்தி இலைய செம்பருத்தி இலை மற்றும் பூவை நிழலில் காய போட்டு இப்படி மொறு மொறுன்னு இப்படி கொட்டுற அளவுக்கு காய வச்சுக்கணும்.
எல்லாம் சரிப்பா. ஆனா முதல்ல என் குதிரை நல்லா கேட்டுக்க, இனிமேல் உன் பேரு மாத்துறேன். என்ன புரிஞ்சுதா?
இப்படி செஞ்சால் அப்படியே நொ நொறுங்கணும்.
ஏ மதுரை, என்ன நான் சொல்றது காதுல விழுதா இல்லையா?
நிழல்லே காய வச்சு செம்பருத்தி இலை
இல்ல நீ டமர செவிடா?
இதை மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கேன். இதை பவுட்ரு பண்ண போகிறேன்.
ஆனா நீ என்னோட குதிரை, உனக்கு என்ன பேர் வைக்கணும்னு நான் தான் முடிவு செய்யணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செம்பருத்தி இலையை ஒரு வாரமாக இலையும் பூவும் அதை வந்து ஒரு வாரமாக நிழல்லே காய போட்டு இப்போ வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கருவேப்பிலையும் மருதாணியும் இதையும் நிழல்லே காய போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வெந்தயம் வெந்தயம் வந்து அப்படியே அடித்தா பவுட்ரு ஆகாதுல்ல, அதனால லைட்டாக வறுத்துருக்கேன். வறுத்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அதையும் பவுட்ரு பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்திங்கன்னா வெந்தயத்தையுமே நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன். சரிங்களா?
பாருங்கள், மருதாணி இது வந்து என்னென்னா செம்பருத்தி இலையும் பூவும் காய வச்சு எடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அடித்து. இது வந்து மருதாணியும் கருவேப்பிலையும் இதையும் நல்லா காய வச்சு மிக்சியில் ஜாரில் போட்டு அடித்து இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெந்தயம், வெந்தயத்தை லைட்டாக வறுத்துட்டு இதையுமே அடித்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் எப்படி காய்ச்சலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? வெந்தய பொடி இப்போ எண்ணெய் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். எல்லாத்தையுமே அதாவது செம்பருத்தி, மருதாணி, கருவேப்பிலை, வெந்தயம் எல்லாத்தையுமே பவுட்ரு பண்ணி எடுத்துட்டோமா. இப்போ வந்து எப்படி எண்ணெய் காய்ச்சறது அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? அதுக்கு ஒவ்வொரு எல்லாத்தையுமே அளவு கரெக்டாக போடணும்ல, ஏனோ தானோன்னு போடக்கூடாது. அதனால் அளவுக்காக எடுக்கிறேன், சரிங்களா? இது வந்து வெந்தயம் வந்து ஒரு டம்ளர் இருக்குது பவுட்ரு எடுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை. இது வந்து செம்பருத்தி பூ அப்புறம் இலை ரெண்டையுமே நிழலில் காய வச்சு அதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து அது எவ்வளோ எடுத்துக்கலாம்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் நிறையா இருக்குது, வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதனால் இது ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம், சரிங்களா? இது வந்து செம்பருத்தி இலையும் பூவும் பவுட்ரு பண்ணோம், பவுட்ரு. இது வந்து என்ன பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் மருதாணியும் பவுட்ரு பண்ணி எடுத்தது.
நாங்க அப்படிதான் போறோம். எங்க வசூல்ல பங்கு போடலான்னு பாக்குறியா நீ? சரி சரி, டேய் நீ வாடா.
அதுவும் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? இப்போ மூணையுமே மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா
இது நான் ஃபஸ்ட் டைம் காய்ச்சறனால எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு எங்கள் அக்கா அவங்க சொன்னாங்க, இதை இந்த எண்ணெய் தேய்ச்சி நம்ம இது மாதிரி காய்ச்சி நம்ம தேய்ச்சோம்னா தலையில் முடி உதிர்றது வந்து குறையுமா. அப்புறம் முடி வந்து இப்போ செம்பருத்தி போட்டிருக்கனால நல்லா சைனிங்காக இருக்கும், முடியும் வளரும். கருவேப்பிலை போட்டிருக்கோமா, முடி வந்து நல்லா கருகருன்னு வளரும். அப்புறம் என்னன்னா இந்த பொடுகு தொல்லையெல்லாம் இருக்காது. வெந்தயம்லாம் போட்டிருக்கோமா, குளிர்ச்சி தானே, அதனால் வந்து பொடுகு தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காது. அதை விட முக்கியமான ஒன்று என்னன்னா இந்த பேனு ஈரெல்லாம் நிறைய பேர்த்துக்கு எப்படி என்ன பண்ணாலுமே போகாது, சீவிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் என்ன மெடிசன் போட்டாலுமே அந்த பேனு ஈரெல்லாம் போகாமல் இருக்குமா. அதனால் இந்த எண்ணெய் தேய்க்கிறதுனால என்னன்னா சுத்தமாகவே அந்த பேனு ஈறு எல்லாமே செத்து விழுந்துருது, அதுக்கடுத்து வர்றதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இதை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்குறேன், பார்க்கலாம். அடுத்து வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுப்போமா.
வீரர்களோட நலனுக்காக செலவு செய்றாங்க சார்.
சட்டி வச்சாச்சு.
Thank you sir. Sir, முடிய கொத்திக்கோங்க சார்.
சட்டி நல்லா காயட்டும். இப்போ என்கிட்ட என்னென்னா ஒரு அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் இருக்குது. எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றியாச்சு.
இன்று கொடிநாள் வசூலில் திருவள்ளுவர் உயர்நிலைப் பள்ளி சாதனை படைத்தது. பூஜா தேஜா இருவரும் சேர்ந்து எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூறு ரூபாய் வசூல் செய்து முதலிடம். சிறிய வயதில் பெரிய சாதனை என பள்ளி கல்வி இயக்குனர் பாராட்டு. இது பற்றி மாணவி பூஜா நம் மாணவர் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டி.
இயல்வது கல்வி. நம்ம இயன்ற உதவிகளை செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ஆத்திச்சூடி புத்தகத்துல பலமுறை படிச்சிருக்கேன். பெத்தவங்க சொல்படியும் என் ஆசிரியர்கள் சொல்படியும் நடந்ததாலதான் எனக்கு இந்த பெருமை கிடைச்சிருக்கு. என் தம்பி தேஜா கூட ரொம்ப ஹெல்ப் பண்ணான். எதுக்கு அழறீங்க? அம்மா, நீங்களா பெத்தீங்க? உங்க குழந்தை பெத்துக்க முடியாதாப்பா?
நல்லா எண்ணெய் காயட்டும். இந்த பொடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிடலாம். பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, இதையும் போட்டு தான் நல்லா காய வைக்கணும். நல்லா காய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து இதில் இருக்கிற அந்த சத்து ஃபுல்லாக எண்ணெயில் இறங்கும்.
வாழும் பருப்பும் இவையாவும் கலந்துரைத்து நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் போற்றும் தா. பூஜா, சாமி கும்பிட்டாச்சுன்னா சீக்கிரம் வாங்கம்மா, டிஃபன் சாப்பிடணும், ஸ்கூலுக்கு போக நேரமாச்சுல. இதோ வந்துட்டோம்மா, வாடா பூஜா. Good morning daddy. Good morning mom. Good morning. இன்னைக்கு என்னப்பா டிஃபன்? தோசை தானே? சாரி பூஜா, இன்னைக்கு உன் தம்பிக்கு பிடிச்ச இட்லி செஞ்சுட்டேன். நாளைக்கு உனக்கு பிடிச்ச தோசை, ஓகேவா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா. பரவாயில்லம்மா, இட்லி தான் காலையில நல்ல உணவுன்னு எங்க மிஸ் சொன்னாங்க. நான் பழக்கப்படுத்திக்கிறேன். நல்ல பொண்ணு. அம்மா, அப்பவே தேஜா அக்காவும் என்ன மாதிரி இட்லி சாப்பிட்டு ஸ்ட்ராங்கா குண்டாயிடுவாங்க இல்லம்மா? ஆனா நான் ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒல்லியா தான் இருப்பேன். அப்போ குஷ்பு இட்லி செஞ்சு சாப்பிட மாட்டியா?
அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எல்லாருமே அப்போ கட்டி கட்டியாக இருக்காமல் இருக்கிறதுக்காக கிண்டி விடுறேன். நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்கட்டும்.
என்ன? ஓகேம்மா. அபிஷேகம் இருக்காமா? ஆமாண்டா கண்ணா, என் குழந்தைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு இருக்கேன். பாய்மா, see you. எனக்கு நம்ம குழந்தைங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல பிள்ளைங்க இல்ல?
ஆக்சுவலாக இதை பண்ண சொல்லி எங்கள் அக்கா ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு டைமே கிடைக்கல. இன்னைக்கு எப்படியாவது பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆண்டி, ஆண்டி, யாரு? பூஜாவா? ஆமா ஆண்டி, செல்வம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டானா? ஆஹா. அவன் உங்க மாதிரி நேரத்துக்கு ஏஞ்சி குளிச்சு ஸ்கூலுக்கு கிளம்புறானா பையன். ஆ? எருமை மாதிரி எட்டு மணிக்கு ஏறின இப்பதான் குளிக்க போயிருக்கான். பைப்ல தண்ணி கூட நின்னு போச்சு. பாத்ரூம்ல கிணத்துல விழுந்த காக்கா மாதிரி முழிச்சு நிக்கிறான். அவன் இப்ப எங்க வரப்போறான்? நீங்க போங்க. செல்வம், டேய், நான் நீ பாத்ரூம்ல பண்ணிட்டு இருக்கிற?
இது எல்லாருமே தேய்க்கலாங்க. அதாவது என்னென்னா குளிர்ச்சிக்காக நம்ம வந்து வெந்தயம் போட்டிருக்கோமா, அது கருவேப்பிலை போட்டிருக்க முடி நல்லா கரு மரு மருதாணியும் போட்டிருக்க முடி நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு. ஒரு சிலருக்கு வந்து முடி இப்போ எல்லாம் எல்லாருக்குமே கொட்ட ஆரம்பிக்குது. அப்படிங்கும்போது முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் பொடுகு, பேனு, ஈறு அதெல்லாம் வந்து இருந்தாலும் சுத்தமாக அத்து போயிடும். இந்த எண்ணெயை நம்ம காய்ச்சி வடிகட்டி வச்சுட்டு நம்ம தேய்ச்சோம்னா நான் உடம்புக்கு குளிர்ச்சி, பொடுகு, ஈறு, பேனு அது எதுவுமே வராது. அதுபோல் முடி வந்து நல்லா சைனிங்காக நீளமாக வளரும். முடி கொட்டுறது வந்து அப்படியே உடனே நின்றுங்க. முடி கொட்டவே கொட்டாது. முடி நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரும்.
பாருங்க, கலர் மாறுது. எண்ணெயோட கலரு க்ரீன் கலர் ஆகுது. ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க,
ஆசிரியர் கோவிலுக்கு வரலன்னு அர்ச்சகர்
பயங்கரமாக இருக்குது. ஏதோ வித்தியாசமாக நல்லா இருக்குது ஸ்மெல்லு. ஒரு சில இதில் வந்து ஸ்மெல்லை பார்த்தாவே ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் இந்த ஸ்மெல்லு வந்து நல்லா இருக்குங்க.
பூஜா
எனக்கு ஸ்மெல்லே தெரியுது முடி நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறது. நல்லா இருக்குது இந்த ஸ்மெல்லு. ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா இந்த எண்ணெயும் பாருங்கள், கலர் நல்லா மாற ஆரம்பிச்சிச்சு. க்ரீன் கலர் ஆயிடுச்சு.
உண்மையிலேயே சாமிக்கு அபிஷேகம்
பயங்கர ஸ்மெல்லுங்க, சூப்பராக இருக்குது. எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும்னு
எண்ணெய் கலரும் நல்லா மாறுது பாருங்கள், க்ரீன் கலர் ஆகுதா? நல்லா காய்ச்சிடலாம். அப்போ தான் வந்து இந்த கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி பூ, இலை, அப்புறம் வெந்தயம் எல்லா சத்தும் இதில் வந்து இறங்கணுங்க. இறங்குனா தான் அந்த சத்து ஃபுல்லாக நம்ம ஹேருக்கு, நம்ம முடிக்கு வந்து கிடைக்கும். நல்லா கா கொதிக்கட்டுங்க. கொதிச்சு நல்லா இது வரட்டும். இன்னும் கலர் நல்லா வரணும். பார்ப்போம். ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. நான் கூட இந்த ஸ்மெல்லு எதுவும் வேறு மாதிரி வித்தியாசமாக வருமோ என்னமோ நினச்சேன். ஆனால் செம்மையாக இருக்குங்க அந்த ஸ்மெல்லு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் சொல்லுவேங்க. அதாவது நல்லா இருந்துச்சு, நல்ல எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். மறுபடியும் வீடியோ போடுறேன். இதை ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்துக்கிறேன். எதுவுமே ட்ரை பண்ணி பார்க்காம சொல்லக்கூடாது. இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பண்ணுறனால எல்லாத்துக்கும் தெரியணும், காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. பாருங்க, க்ரீனாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கலரு கருப்பு கலராக ம வர்ற மாதிரி இருக்குது. க்ரீன்லேருந்து இப்போ கருப்பாக மாறுதுங்க.
அது நம்ம எல்லாமே பவுட்ரு பண்ணிட்டோம். அதாவது என்னன்னா ஒன்று ரெண்டு அரைச்சிருந்தா கூட அப்படியே தொக்கு தொக்கா தெரியும். நான் எல்லாமே பவுடராக பண்ணனால இது தெரியல. அப்படியே நல்லா இதில் பாருங்கள், நல்லா கரைஞ்சி தான் இருக்குது. வெந்தயம் மட்டும் கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் நான் வெந்தயத்தை நல்லா பவுட்ரு பண்ணலை, அதனால் வெந்தயம் மட்டும் கொஞ்சம் தெரியுது பார்த்தீங்களா. இது வந்து வெந்தயம் தான்.
குழந்தைங்கள அடிக்க கூடாது, சரியாப்பா?
நல்லா ஸ்மெல் வருதுங்க, செம்மையாக இருக்குது.
எங்க அப்பா நல்ல
அது எல்லாமே கரைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம போடும்போது ஒரு மாதிரி இருந்துச்சுல, அதாவது கொல கொல கொலன்னு இருந்துச்சு. இப்போ பார்த்தா எல்லாமே தண்ணி அப்படியே எண்ணெய் மட்டும் இருக்கிற மாதிரியே தெரியுது. அதனால் எல்லாமே கலந்துருச்சு, நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
பேசுல செஞ்சு கொடுத்தது ஒண்ணுமே சொல்ல மாட்டான். கோவமாவே இருக்கான். ஏதாவது சாப்பிட்டு போக சொல்லுமா. சாப்பிட்டுட்டு வாயேன். எனக்கு யாரும் புத்தி சொல்ல தேவையில்ல.
கலர் நல்லா கலர் ஆயிடுச்சுங்க.
சின்ன வயசுல அப்படிதான் இருக்கும்.
நல்லாவே இந்த பாருங்க, நல்லா எல்லாமே சரியாயிடுச்சு. அடி பிடிக்காம கறி பிடிச்சிரும்ல, அதுக்காக தான் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கேன். நல்லா வந்துருச்சுங்க, கலரே மாறிடுச்சு பாருங்க. ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஆஃப் பண்ணியாச்சுங்க, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் வந்து நல்லா ஆற விட்டுருவோம். ஆற விட்டால் தான் வடிகட்டி நம்ம பாட்டில் எடுத்து வைக்க முடியும். அப்படியே வச்சு நம்ம ஆற வச்சிடலாம். ஓகேங்களா? அடுப்பு போயிடும். இது காய்ச்சின எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுங்க. இது பாட்டில் வந்து நம்ம வடிகட்டி ரிசர்வ் பண்ணிக்க வேண்டியதான். கட்டியாக இருக்கனால ஸ்லோவாக தான் இறங்கும்னு நினைக்கிறேன்.
பாருங்க, எண்ணெய் கலர் வந்து கருப்பு கலராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, எண்ணெய் ரெடி. கருப்பு கலராக இருக்குது.